சுவாமி படத்துக்கு போடுறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிட்டு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் எப்போ வந்து வேலையாக வெளியில் போனாலும் இந்த மாதிரி மார்க்கெட்டில் பூ வாங்கிட்டு வந்துடுவேன். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி உதிரி பூவாக வாங்கிட்டு வந்தால் ஒவ்வொன்றா வச்சு சாமி படத்துக்கு போகிறதுக்கு நல்லா இருக்குங்க. டெய்லி வந்து நம்ம பூஜை பண்ணக்குள்ளே அந்த காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ தான் போட்டு நம்ம பூஜை பண்ணணும். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் மிகவும் பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். பூஜை அறையில் என்னென்ன பொருள் இருந்தால் பாசிட்டிவாக இருக்கும், என்னென்ன பொருள் வந்து கண்டிப்பாக அது கட்டாயமாக இருந்தே ஆகணும் அப்படின்றது நிறைய பொருட்கள் இருக்குது. அப்படி எல்லா பொருளையும் நம்ம பூஜை அறையில் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு தான். ஆனால் ஒரு சில பொருள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடிய பொருட்களும் இருக்குது. அது என்னென்னட்டு பார்க்கலாம். நம்ம பூஜை அறையில் எப்பயுமே நமக்கு பிடிச்ச சாமி படங்கள்லாம் வச்சுருப்போம். அதில் குலதெய்வ ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கணுங்க. குலதெய்வ ஃபோட்டோ இல்லைன்னா குலதெய்வமாக வச்சு நம்ம வணங்குவோம் இல்லையா, அந்த பொருள் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் கண்ணாடி கண்ணாடி வந்து கண்டிப்பாக பூஜை அறையில் வந்து வைக்கணுங்க. நம்மளால் பெரிய கண்ணாடியாக வைக்கலாம் முடியாது, சின்ன கண்ணாடியாக வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது தான். அப்படி பூஜை அறையில் வைக்கிற கண்ணாடி முன்னாடி வந்து நம்ம மங்கள பொருட்களை வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. நம்ம சித்திரை கனி காணுதல் அப்போ நம்ம வச்சு வழிபடுவோம் இல்லையா, அதுபோல் அது பிம்பத்தில் உழுகிறது பல மடங்காக பெருகும் அப்படின்ற ஐதீகம் இருக்குங்க. அதனால தான் நம்ம சித்திரை கனி காணுதல் அந்த வழிபாடும் நம்ம வந்து செஞ்சுட்டு வர வழக்கம் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு, பித்தளை விளக்கு, குத்து விளக்கு, நம்ம எதுனாலும் பூஜை அறையில் வந்து ஏற்றலாம். தீபம் எந்த அளவுக்கு ஏற்றணுமோ அந்த அளவுக்கு வந்து வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. எந்த விளக்கு ஏற்றினாலும் கண்டிப்பாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம வழிபடுறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு அகல் விளக்கு ஏற்றணுங்க. அப்போ தான் அந்த தீப வழிபாடு அப்படின்றது முழுமையடையும். என்ன தான் நம்ம வெள்ளியிலேயே விளக்கு ஏற்றினாலும் மண்ணால் ஆன அகல் விளக்கு ஒன்றாவது நம்ம ஏற்றி வச்சு வழிபடுறது மிகவும் சிறப்பான பலனை தருங்க. அடுத்து பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடிய தண்ணி தண்ணி வச்சு தான் வந்து வழிபடணும். நம்ம பித்தளை சொம்பு அப்படி இல்லாட்டினா மண் கலயத்தில் தண்ணி வைக்கிறது கூட ரொம்ப நல்லது தான். நம்ம தண்ணியை வந்து டெய்லி மாற்றிடணும். அதை எடுக்கிற தண்ணியை வந்து நம்ம செடிகளில் ஊற்றிடலாம். அப்படி வைக்கிற தண்ணியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், துளசி இலைகளையும் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பூஜை அறையில் செம்பில் தண்ணி வைக்கிறது அவ்வளோ நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது. ஏன்னு கேட்டால் பஞ்சபூதங்களின் சக்தி அப்போ தான் முழுமை பெறும்னு சொல்லியிருக்காங்க. ஆகாய சக்தி, நிலம், காற்று, நம்ம தீபம் ஏற்றுறதுனால நெருப்பு எல்லாமே வந்து இருக்கும். நம்ம செம்பில் தண்ணி வச்சு வழிபடும் போது மட்டும்தான் அந்த பஞ்சபூதங்களின் சக்தி வந்து முழுமை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் பூஜை அறையில் நிற சொம்பு தண்ணி இருக்கிறது நல்லது. நம்ம டெய்லி பூஜை பண்ணும்போது அந்த தண்ணி வந்து மாற்றிட்டு புது தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி வந்து செடிகளில் வந்து ஊற்றிடலாம், கீழே வந்து ஊற்றாமல் நிற சொம்பாக தான் வைக்கணும். எப்பயும் வந்து குறையா வந்து வைக்கக்கூடாதுங்க. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.